டாக் லவர், நாய்களை எல்லாருக்கும் பிடிக்கும். நாய்கள் பிடிக்காத ஆட்கள் கிடையாது. ஒரு சில பேருக்கு நாய் பிடிக்காம இருக்கலாம், இல்லை அது செய்கிறதுனால அந்த நாய் பிடிக்காம இருக்கலாம். அதுக்காக நாய் இனத்தை அழிக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப பெரிய தப்பு, ரொம்ப பெரிய பாவம். ஒரு விஷயம் தப்பாக நடக்குதுன்னா அதுக்கு அந்த இனத்தை அழிக்கணும்னா முதல்ல மனுஷ இனமே அழிஞ்சணும். ஃபஸ்ட்டு நம்ம இங்கே இருக்கக்கூடாது. இதுதான் உண்மையாக ரியாலிட்டியான உண்மை. எந்த அளவுக்கு இயற்கை அழிக்கிறோம், எந்த அளவுக்கு ஒரு விஷயம் தப்புன்னு தெரிஞ்சு பண்ணுறோம். இந்த இடத்துல ஒரு விஷயம் பண்ணக்கூடாதுன்னு கவர்மெண்ட் சொன்னாலும் அதை மீறி என்ன பண்ண முடியுமோ பண்ணுறோம். ஸோ ஆறு அறிவு இருக்கிற நம்மளே இப்படி பண்ணுறோம். அஞ்சு அறிவு அதுக்கு என்ன தெரியும்? பசிச்சா சாப்பிடும், அங்கங்கே ஓடும், தான் வளர்க்குறவனை பாதுகாக்கும், அது இடத்த அதை பராமரிக்கும், அது இடத்த சுற்றி சுற்றி வரும். பராமரிக்கணும், சுத்தம் பண்ண கிடையாது. அந்த இடத்துல வேறு யாரும் வராமல் பார்த்துக்கும். இதுதான் அதோட பழக்க வழக்கம், இதோட குணம். இதில் ஒரு அம்மா என்ன சொல்கிறாங்க, நாயை வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க, உங்கள் ரூமில் வச்சுக்கோங்க, உங்கள் பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. ஓகே, நான் என் பக்கத்துலேயே வச்சுக்கிறேன். நாயை ஏன் நாங்கள் மனுஷன் வாழ்கிற இடத்துக்கு ரோட்டுக்கு விடுறீங்க? நாய்க்கு எங்கே நீ ரோட்டோட விட்டா? மனுஷன் வாழ்கிறதுக்கு தான் அந்த ரோடா? இந்த இந்த பூமி ஆரம்ப காலத்துலேருந்து விலங்கினங்கள் மனுஷன் எல்லாமே சேர்ந்து தானே வாழ்ந்தோம். உன்னோட தேவைக்கு ஃபஸ்ட்டு ஒத்தையடியாக இருந்த ஒரு பாதை, சரியா? ஒரே ஒத்தடியாக இருந்த பாதையை ஒரு மாட்டு வண்டி போகிற மாதிரி பண்ணோம். அப்புறம் உன் மாட்டு வண்டி போனதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, ஒரு காரு போகிற மாதிரி பண்ணோம். அப்புறம் ஒரு காரு ஒரு டூ வீலர் போகிற மாதிரி எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு பஸ்ஸு போகிற மாதிரி பண்ணோம். அப்புறம் ரெண்டு பஸ்ஸு போகிற மாதிரி பண்ணோம். அப்புறம் நாலு பஸ்ஸு போகிற மாதிரி பண்ணோம். அப்புறம் ட்ரெயின் தனியே தனி பாதையாக எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கிட்டோம். இதில் எங்கே நாய் போகும்? ஒருவேளை அந்த நாயெல்லாம் சேர்ந்து என் என்னோட இனம் அழியுது, நீங்கள் வண்டி ஓட்டுனதுனால நிறைய இனம் அழிஞ்சிருச்சு அப்படின்னு அதுங்களுக்கு உண்மையிலே பேசக்கூடிய திறன் வந்து போராட ஆரம்பிச்சுன்னா என்ன பண்ணும்? இப்போ உங்களோட தேவையே நீ வாய் விட்டு சொல்கிற, என் பிள்ளைய கடிச்சிருச்சு, என் எங்கள் அம்மாவை கடிச்சிருச்சு, ஓகே கடிச்சிருச்சு தான், உண்மையிலே தப்பு தான். நாய்க்கு தெரியுமா இது உங்கள் உங்கள் பிள்ளைய போய் கடிக்கணும்னு? அதுக்கு என்ன மோட்டிவேஷன் போய் கடிக்கணும்னு என்னமா? அது கிடையாது. அது பொறுத்த வரைக்கும் எல்லாமே மனுஷன். அது அந்த நேரத்தில் பசியில் இருந்திருக்கா, இல்லை ஏதோ ஒரு வேகத்துலேயோ ஏதோ ஒரு வெறியில் இருக்குது. இப்போ நீயே ஒரு டிப்ரெஷனில் இருக்கிற, உன் வேலையில் உள்ள டிப்ரெஷனில் வர வீட்டுக்கு, இல்லை வீட்டிலேருந்து நீ உன் ஸ்கூலுக்கு போகிற, அந்த கோவத்தை போய் பசங்க மேலே காமிக்கிறது இல்லையா? நம்ம சொன்னது இல்லையா, வீட்டில் பொண்டாட்டி மேலே கோவம் முழுக்க நம்ம ஸ்கூலில் வந்து நம்மளை போட்டு சாத்துறான்டானு. இல்லை வந்து உங்கள் வீட்டுக்காரர் ஏதோ திட்டினாலும் உங்கள் மனைவிமார்கள் ஏதோ திட்டினாலும் பிள்ளைங்க மேலே காமிக்கிறது இல்லை, இல்லை வேறு இடத்துக்கு கோவம் எல்லாரும் எல்லா இடத்துலையும் காமிக்கிறோம். அந்த மாதிரி தான் நம்மளே நாய் மாதிரி சில சமயம் நடந்துக்கிறோம். அது நாய் என்ன பண்ணும்? அது அப்படி தானே நடந்துக்க முடியும். இதெல்லாம் ஓகே. ஸோ நான் சொல்ல வர்றது என்னென்னா, இப்படிலாம் நீங்கள் ரூமில் வச்சு வளங்க, வீட்டில் வச்சு வளங்க, நாயை ரோட்டில் விடாதீங்க, தெருவில் விடாதீங்கிறீங்களே, அந்த தெரு அந்த ரோடு உங்களுக்கு உரிமையானதுன்னு யார் சொன்னது சொல்லுங்கள்? நீங்களாக ஒரு சட்டத்தை ஏற்றுக்கிறீங்க, நீங்களாக உங்களுக்கு தேவையான ரூல்ஸை வச்சுக்கிறீங்க, அந்த ரூல்ஸ்குள்ளே நீங்கள் இருக்கணும்னு நினச்சா இருக்கீங்க, அந்த ரூல்ஸ் உங்களுக்கு வேணாம்னு நினச்சா தூக்கி போட்டுறீங்க. இதில் என்ன அப்பாவி உயிரினங்களை ஏன் பாதிக்கப்படணும்? சரி, ஒரு உயிரினம் தப்பு பண்ணிடுப்பா, அதுக்குன்னு அது அதை அழிச்சிறதே சரியா? இப்போ மனுஷன் எதுலையுமே தப்பு பண்ணலையா? இது நீயோ நானும் எந்த விஷயத்துலையும் தப்பு பண்ணலையா? எந்த ஒரு விஷயமும் அப்படியே எல்லாமே ஜென்யூனாக ராய் ராயலாக அப்படியே நடந்துட்டு இருக்குமா? கிடையாதுல்ல. எவ்வளோ ஒவ்வொரு நாளைக்கு நீ எவ்வளோ தப்பு பண்ணுற, எவ்வளோ விஷயம் எவ்வளோ கேவலமாக நடந்திருக்கேன், அடுத்தவன் வயிற்று அடிக்கிற, அடுத்தவனை அழிச்சு வாழ்கிற, அதெல்லாம நாய் பண்ணிகிட்டு இருக்கு. எவன் குடி எவன் வேணா கெடுத்துட்டு இருக்கான், கூட பிறந்தவனை கெடுத்துட்டு இருக்கான், பக்கத்து வீட்டுக்காரனை கெடுக்கணும்னு நினைக்கிறான். அப்போ அந்த விஷயத்தெல்லாம் நான் பார்த்தீங்கன்னா நீ ஃபஸ்ட்டு மனுஷனுமே இங்கே இருக்கக்கூடாது, இன்க்ளூட் அது நானாக இருந்தாலும் சரி தான், நம்ம செய்கிறது சரின்னு.